بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. மேலே பேசிய சகோதரர் அந்த ஹதீஸுக்கு சொன்ன விளக்கம் சரியானதா தவறானதா என்பதை நாம் சற்று அலசி ஆராய உள்ளோம். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யஹ்சிரல் ஃபுராத்து அன் ஜபலின் மின் ஸஹபின். EUPHRATES நதி தங்கத்தினாலான மலையை வெளியாக்கும் வரைக்கும் கியாமத்துடைய நாள் ஏற்படாது. மக்கள் அந்த தங்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி சண்டையிட்டுக் கொள்வார்கள். வயுக்தலு மின் குல்லி மிஅத்தின் திஸ்அத்து வ திஸ்ஊன. அதில் மக்களில் உள்ள ஒவ்வொரு 100 பேர்களிலும் 99 பேர்கள் கொலை செய்யப்படுவார்கள். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, இந்த ஹதீஸுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது உலமாக்கள் தங்கத்தினாலான மலை என்றால் உண்மையிலேயே தங்க மலை வெளிப்படும் அல்லது மலையளவு தங்கம் வெளிப்படும் போன்ற விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஹதீஸுக்கு விரிவுரை எழுதுகின்ற உலமாக்கள் இந்த நிகழ்வு ஃபி ஆஹிரி ஜமான், உலகத்துடைய கடைசி காலத்தில் நடக்கும் என்றுதான் விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். இவர் சொல்கிறார், 123 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த நிகழ்வு நடைபெற்று முடிந்துவிட்டது. தங்கம் என்றால் அது பெட்ரோல் தான் என்று வினோதமான தவறான விளக்கங்களை எல்லாம் சொல்கிறார். சரி, தங்கத்துக்கு பெட்ரோல் என்ற வார்த்தையை பாவிக்க முடியுமா? இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹப், தங்கம் என்ற வார்த்தையை பாவித்திருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே EUPHRATES நதி வத்தி அதிலிருந்து தங்கம் வெளியாகும், பெட்ரோல் அல்ல. தங்கத்தை போன்ற ஒன்றும் அல்ல. தங்கத்தை போன்ற ஒன்று என்றால் மின் ஜஹபின் என்ற வார்த்தையை பாவிக்காமல் கஸ்ஸஹபி என்ற வார்த்தையை பாவித்திருப்பார்கள். சரி, தங்கத்துக்கு பெட்ரோல் என்ற வார்த்தையை பாவிக்க முடியுமா? அரபுலகம் அவர்கள் பெட்ரோலின் மூலமாக நிறைய சொத்துக்களை சம்பாதித்தார்கள். அவர்களுடைய நாடுகள் பணக்கார நாடுகளாக மாறியது. எனவே அவர்கள் பெட்ரோலுக்கு அத்தஹபுல் அஸ்வத், பிளாக் கோல்டு, கருப்பு தங்கம் என்ற ஒரு பெயரை சொல்வார்கள். இது அரபிகள் சொன்ன வார்த்தையை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹபுல் அஸ்வத், கருப்பு தங்கம் என்று பாவிக்கவில்லை. தங்கம் என்ற வார்த்தையை தான் பாவித்தார்கள். சரி, இவர் சொல்வது போன்று 123 வருடங்களுக்கு முன்னால் நடந்துவிட்டது, இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட விடயம் பெட்ரோலை தான் குறிக்கிறது என்றிருந்தால் EUPHRATES நதியிலிருந்து தங்கம் வெளியாகும் என்றல்லவா ஹதீஸில் வருகிறது. நான் கேட்கிறேன், பெட்ரோல் எங்க EUPHRATES நதியிலிருந்தா இருக்கிறாங்க? EUPHRATES நதி என்பது அது ஈராக், சிரியா போன்ற நாடுகளில் ஓடக்கூடிய ஒரு பெரும் ஆறு, ஒரு பெரும் நதி.
பெட்ரோல் என்பது அது ஈராக்கிலும் வெளியாகுகிறது, சவுதி அரேபியாவிலும் வெளியாகுகிறது, ரஷ்யாவிலும் வெளியாகுகிறது, பல நாடுகளில் பெட்ரோல் வெளியாகுகிறது. எனவே யூப்ரடிஸ் நதியில் தங்கம் வெளியாவதற்கும் பெட்ரோலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சரி, அது உண்மையிலேயே பெட்ரோலாக இருந்தால் சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ரிவாயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் ஹதரஹு ஃபலா யஅகுஸ் மின்ஹு ஷைஆ. அப்படி தங்கம் வெளியாகும் பொழுது அந்த இடத்துக்கு யார் போகிறார்களோ அவர்கள் அதிலிருந்து எதையும் எடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் தங்கத்துக்கு பெட்ரோல் என்று இவர் சொல்வது போன்று பிழையான அர்த்தம் வைத்தால் பெட்ரோல் பாவிப்பது ஹராமாகிவிடும். ஏனென்றால் அதிலிருந்து எதையும் எடுக்க வேண்டாம் என்ற ஹதீஸில் வந்திருக்கிறது. எனவே இது தங்கம் தான், பெட்ரோல் அல்ல. இந்த நிகழ்வு இன்னும் உலகத்தில் நடைபெறவில்லை, இது கியாமத்து கிட்டையாகும் பொழுது நடைபெறும். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, யூப்ரடிஸ் நதியில் தங்கம் வெளியாகுமா? யூப்ரடிஸ் நதியுடைய தற்கால நிலைமை என்ன? இதை நாம் இன்று யூடியூப்ல நிறைய வீடியோக்களில் பார்க்க முடியும். யூப்ரடிஸ் நதி அது ஒவ்வொரு வருடமும் வத்திக்கொண்டே செல்கிறது. அது இருந்ததை விட வத்திக்கொண்டே செல்கிறது. அது முழுமையாக ஒரு நாளைக்கு வத்தும். அப்பொழுது அதிலிருந்து தங்கம் வெளியாகும். உலகில் பல நாடுகள், வல்லரசுகள் அந்த தங்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி இப்பொழுது பெட்ரோலை, ஏனைய நாடுகளுடைய சொத்துக்களை திருடுவதற்காக எப்படி யுத்தம் செய்கிறார்களோ அது போன்று யுத்தம் செய்வார்கள். அந்த நேரம் ஒவ்வொரு 100 பேர்களிலும் 99 பேர்கள் கொல்லப்படுவார்கள். எனவே இதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் என்னவென்றால், மறுமை நெருங்கிய அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. யூப்ரடிஸ் நதி வத்தி கொண்டிருக்கிறது என்பதை யூடியூபிலே பல வீடியோக்களிலே நாம் காட்சிகளாக காண முடியுமாக இருக்கிறது. எனவே நாம் பாவங்களை விட்டுவிட்டு இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும். கடைசியாக ஒரு விடயத்தை நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ரிவாயத் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யகூனு ஃபி ஆஹிரி ஜமான், கியாமத்துடைய அதாவது உலகத்துடைய கடைசி காலத்திலே தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன், பொய்யான தஜ்ஜால்கள் தோன்றுவார்கள். யத்தூனக்கும் மினல் அஹாதீசி பிமாலம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், நீங்களும் உங்களுடைய முதியோர்களும் கேள்விப்படாத கேட்காத ஹதீஸ்களை எல்லாம் அவர்கள் உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள், சொல்வார்கள். வ இய்யாக்கும் வ இய்யாஹும், நான் உங்களையும் எச்சரிக்கிறேன் அவர்களையும் எச்சரிக்கிறேன். லா யுதில்லூனக்கும் வலா அவர்கள் உங்களை வழி கெடுக்காமல் இருக்கட்டும், உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தாமல் இருக்கட்டும். எனவே இது அந்த காலம் தான். நிறைய பேர் கியாமத்துடைய நாளுடைய ஹதீஸ்கள், ஃபிதனுடைய பாபிலே வரக்கூடிய குழப்பங்கள், உலகத்திலே கடைசி காலத்திலே ஏற்படுகின்ற குழப்பங்கள் சம்பந்தமாக பேசப்பட்ட ஹதீஸ்களுக்கு தன்னிச்சை பிரகாரம் விளக்கங்களை சொல்லிக் கொண்டு போகிறார்கள். இது முற்றிலும் தவறு. இவைகள் தடுக்கப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.